பழம்பெரும் நடிகை திருமதி சரோஜா தேவி, பிரபல முதுபெரும் திரைப்பட தயாரிப்பாளர் திரு AVM Saravanan, கழக நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் தனி உதவியாளர் திரு கே மகாலிங்கம், தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் முன்னாள் தலைவரும் தமிழ் துறையுலக மூத்த நடிகருமான திரு ராஜேஷ், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு மு கருணாநிதி அவருடைய மூத்த மகன் திரு மு க முத்து, திரைப்பட இயக்குனர் திரு we Sekar, பிரபல நகைச்சுவை நடிகர் திரு ரோபோ சங்கர், நடிகர் திரு கோட்டா சீனிவாசராவ், பிரபல நாட்டுப்புற பாடகி நடிகை கொல்லங்குடி கருப்பாயி, நடிகர் திரு அபிநய். பல்வேறு காரணங்களால் மரணமடைந்தவர்களுக்கு இப்பொதுக்குழு அஞ்சலி செலுத்துகிறது. அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. முன்மொழிபவர் திரு KP Munusamy சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தற்காலிக கழக அவைத்தலைவர், கழக துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
மறைந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று 2 நிமிடம் மௌனம் காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.